அத்தியாயம் 8. நான் என் கையெழுத்துக்களை எல்லாம் போட்டுட்டேன், நீயும் போட்டு கொடுத்துட்டா இன்னைக்கு மழையா இருக்கிறதால நாளைக்கு வக்கீல் கிட்ட சேர்த்துருவேன். அவன் நிதானமாக பேசினான். ஓ, இதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் அழைச்சானா? நான் தான் தவறாக நினச்சி வந்துட்டேன் போல. அவன் தெளிவாகத்தான் இருக்கிறான். கண்களில் திரண்ட கண்ணீர் துளிகள் அவளோட பார்வையை மறைச்சது. தூரத்தில் இடி முழக்கம் அவளோட தலையிலேயே வந்து விழுந்த மாதிரி இருந்தது. இடி முழக்கத்தில் நடப்புக்கு வந்தவ கையில் பிடிச்சிருந்த காகித கற்றைய திடீர்னு ரொம்ப பாரமான மாதிரி உணர்ந்து கைகள் நடுங்க தன்னை சமாளிக்கிற வண்ணம் மெல்ல சோஃபால உட்கார்ந்தா. அந்த காகிதங்களை ஒன்று சுக்கல் சுக்கலாக கிழிச்சு எறியணும், இல்லை திகு திகுன்னு எரியிற நெருப்பில் கொண்டு போடணும். இந்த வக்கீல்களுக்கும் நீதிபதிகளுக்கும் வேற வேலையே கிடையாதா? இது மாதிரி பிரித்து விடுறதுக்கு தான் அவ்வளவு பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்தாங்களா? இந்த பெற்றோர்களும் எப்படியாவது திருமணம் நடந்துட்டா அப்புறம் ரெண்டு பேரும் இணைஞ்சு அவங்களுக்கு பேர பிள்ளைகளை பெற்று கொடுப்பாங்கன்னு நினச்சிக்கிறதும் இமாலய தவறு இல்லையா? சரி, எல்லாம் நடந்தாலும் தன் மனசு எங்கே போனது? அது எப்படி கணவனை கண் கண்ட தெய்வமாக நினச்சதோ ஓடி போய் அவன் காலடியில் விழுந்து தன்மானத்தை துறக்கணுமா? ஒரு நொடியில ஓராயிரம் முறை உலகை சுத்தி வர்ற வல்லமை படைச்ச மனசு தன்னை மீறி வெகுண்டு எழுந்தது. சில தூரலா இருந்த மழை பெருந்துளிகளா மாறி கொஞ்சம் கொஞ்சமா வலுக்க தொடங்கினது. எங்கேயோ கேட்டுக்கிட்டு இருந்த இடி முழக்கம் ரொம்ப பக்கத்துல இடிக்க தொடங்கி வலுத்த மழைக்கு தூபம் போட்டது. அவளோட குழப்ப நிலையிலையும் அந்த ஒவ்வொரு இடியோசை எப்பவும் அவளோட மேனியில லேசா உண்டான அதிர்வை உணர்ந்தவன் தான் அறிவித்த செய்தியால அவளுக்குள்ள அதிர்வு உண்டானதோ இல்லை இந்த நேரம்தான் சரியில்லையோன்னு குழம்பினான். காகிதத்தை கொடுத்தவன் அதுக்கப்புறம் வேற எதுவும் சொல்லாம அவளையே பார்த்துக்கிட்டு நின்னதை கவனிச்சவ தன்னோட சூழ்நிலையை நினைச்சு வெட்கினான். உடனடியா அந்த இடத்த விட்டு நீங்க அவளோட தன்மானம் தந்த உந்துதல்ல மெல்ல வாசலை நோக்கி நடந்தவளை கவனிச்சுக்கிட்டு இருந்தவன் உள்ளூர கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருந்த நம்பிக்கை தகர தானும் அவளை தொடர்ந்து வெளியில வந்தான். மழை கொஞ்சம் பலமா பெஞ்சுக்கிட்டு இருக்கிறத கவனிச்சவன் மழை கொஞ்சம் விட்டதும் போகலாமேன்னு மெல்ல சொன்னான். முழுக்க நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடு எதுக்கு? இனி மழையை சாக்கா வச்சு தாமதிக்கிறதுல என்ன பயன் அப்படின்னு நினைச்சபடி அவன்கிட்ட மறுமொழி எதுவும் சொல்லாம தன் விண்டு விடுற நெஞ்சையும் காட்ட விரும்பாம தன் கலங்கிய கண்களை கொண்டும் அவனை பார்க்க விரும்பாம போர்ட்டிகோல இருந்து இறங்கி வெளி கேட்டை நோக்கி நடக்க தொடங்கினான். அவளோட குனிஞ்ச பார்வையும் தளர்ந்த நடையும் காகிதத்தை பார்வையிட்ட பின்பு உண்டான அதிர்ச்சியையும் இணைச்சு கணக்கு போட்டவன் மெல்ல மெல்ல அவளோட அந்த நிலையோட காரணத்தை யூகிக்க முற்பட்டான். அவளாவே விரும்பி கேட்டிருந்த விவாகரத்து, இவங்க ரெண்டு பேரோட பிரிவும் ஊர்ஜிதமாக போற விண்ணப்பங்களை கையில வாங்கியதும் நியாயமா பார்த்தா அதை வாங்கி கொடுத்த அவனுக்கு நன்றி சொல்லியிருக்கணும், இல்லை பார்வையிலையாவது அதை தெரிவித்து சரியான விடைபெறுதலோட போயிருக்கணும். ஆனால் அவளோ உடஞ்சு போனவளா தான் ஏதோ அவளுக்கு தகாத தீமை புரிஞ்ச மாதிரி சொல்லாம கூட போறாளே, அப்படின்னா இதுல அவளுக்கு விருப்பம் இல்லையோ?
ஒரு கணம் அவனோட மனசு துள்ளி விழுந்தது. ஆனா மறுகணமே தன் மனசை அதட்டி அடைக்கினான். அது எப்படி அவளுக்கு பிடிக்காம போகும்? மனசை வேற ஒருத்தன்கிட்ட செலுத்திட்டதாவும் தன்னால இந்த குடும்ப வாழ்க்கையில இணைஞ்சு வாழ முடியாதுன்னும் தெளிவா சொல்லியிருந்தாளே. முழு மூச்சா அதை தான் செயல்படுத்தியதும் அவ கேட்டதால தானே. ஆனா குழம்பி அவனோட மனசு அவனையும் அறியாம கேட்டுக்கு வெளியில அவனை விரட்டுனது. மழையோட வேகம் இன்னும் அதிகரிச்சிருந்தது. அவளோட சிவப்பு நிற கார் தெருவில் ஊர்ந்து போறது தெரிஞ்சுது. அவனோட வீடு இருந்த தெரு கொஞ்சம் மேடானது. இந்த மழைக்கு மூழ்காது. ஆனால் மெயின் ரோட்டுக்கு போக வேண்டிய ரெண்டாவது குறுக்கு தெரு கொஞ்சம் பள்ளம். சுமாரான மழைக்கு கூட முழங்கால் அளவு மழை நிற்கும். அந்த சாலையில் சிவப்பு நிற கார் திரும்பியது இவன் கண்களில் பட்டது. அதுக்கப்புறம் காரை காணலை. திரும்பி போயிருக்கும்னு நினச்சி உள்நோக்கி திரும்பியவன் தன்னோட கணுக்கால் அளவு தேங்கி நிற்கிற நீரை ஆச்சரியத்தோட பார்த்தான். அதுக்குள்ளே இவ்வளவு நீர் நிற்குதே, தானும் நனைஞ்சுக்கிட்டே நிற்கிறதால உள்ள வேகமாக போயிட தீர்மானிச்சு உள்ளே வந்தவன் ஏதோ எண்ணம் வர தன்னோட மொபைலை எடுத்து சுஷ்மிதா நம்பருக்கு தொடர்பு கொள்ள முயன்றான். ஆனால் நெட்வொர்க் துண்டிக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ந்து போனான். வெளியில எந்த காதலோட பிரிவை நினைச்சோ வானம் கரகரன்னு கொட்டிக்கிட்டு இருந்தது. காருக்குள்ளேயோ தன் கணவனான காதலனோட பிரிவை எண்ணி பொல பொலன்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா கண்ணி. அவ கேட்டதை தானே அவன் உறுதி செய்திருக்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்? இவ மனசு மாறினது தான் தெரியுமா? இல்லை இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவன் ஒருவன் தான் இவளோட காதலன்றது தான் தெரியுமா? ஒருவேளை தான் ஒரு தடைக்கல்லா இருக்கிறதால தான் இவ்வளவு சீக்கிரமா பிரிவை விரும்பி ஏற்பாடு செஞ்சு அவளை விரட்ட பார்க்கிறானோ? அவளோட கண்ணீர் தான் பாதையை மறைச்சதோ? இல்லை வானத்துக்கும் பூமிக்கும் பூ தோரணமா தொங்கிக்கிட்டு இருந்த அந்த மழை நீர் தான் பாதையை மறைச்சதோ? கார் இவளோட கட்டுப்பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கதா நினைச்சிட்டு இருந்தவ அது அவளோட கட்டுப்பாட்டை இழந்து தன் போக்கில் ஓடிக்கிட்டு இருக்கிறத அறிஞ்சு திணறி திண்டாடி பிரேக்ல கால் வச்சும் ஹேண்ட் பிரேக் போட்டும் நிறுத்த முயன்றா. அந்தோ பரிதாபம், நீர் டயரையும் தாண்டி என்ஜின் வரைக்கும் போய் கார் ஆஃப் ஆகி மழை நீர்ல மிதந்துகிட்டு இருக்கிறத அவ அறியலை. விதிர் விதிர்த்து போய் சுற்றியும் பார்த்தவளுக்கு சுற்றுப்புறத்து காட்சிகள் எதுவுமே புலனாகாம மழை மழை எங்கேயும் மழையா மட்டுமே காட்டி மருட்டுனது. மறுபடியும் கேட்ட இடி ஓசையில சுருண்டு போய் அமர்ந்திருந்தவ அவசரமா கைபேசியை எடுத்து பார்த்து அதுல ஒரு நெட்வொர்க்கும் இல்லாததை கண்டு பயந்தா. ஒருவேளை பின்புறம் அவன் நிப்பானோன்னு நினைச்சு திரும்பி வந்த வழியை பார்த்தா. ஆனா அங்கேயும் மழை மட்டுமே திரையிட்டு இருந்தது. கண்கள் இருட்ட, நா உலர, நெஞ்சில நிறைஞ்ச பீதியோட உதடுகளை ஆண்டவரை நோக்கி துதிக்க கொஞ்சம் கொஞ்சமா நினைவை இழக்க தொடங்கினா சுஷ்மிதா.
தப தபான்னு யாரோ கதவை தட்டுற சத்தம், டமார் டமார்னு உடைக்கிற சத்தம். யார் அது? ரொம்ப பிரயத்தனப்பட்டு அவளோட பட்டு இமைகளை பிரிச்சவ கண்டது மழை, மழை, தண்ணீர், தண்ணீர். டிரைவர் சீட்டு கண்ணாடியில தொடர்ந்து ரெண்டு கரங்கள் தட்டிக்கிட்டு இருக்கிறதும் இவளோட சேலை மெல்ல நனைஞ்சு காலில் ஈரம் சில்லிட மெல்ல கூர்ந்து கவனிச்சா. ஏதோ நடுக்கடல்ல சிக்கிக்கிட்ட உணர்வு. தொடர்ச்சியா தட்டப்பட்ட ஜன்னல் கண்ணாடிகள் வழியா விஸ்வாவோட முகம். இது கனவோ? அசைய மறுத்த கைகளை தூக்கி கார் கதவை லேசா திறந்தா. சடார்னு நீர் காருக்குள்ள புகுந்து நிலைச்சது. விஸ்வா கரங்களை நீட்டி அவளை வெளியில இழுத்தான். நீருக்குள்ள இழுக்கப்பட்டவ உடல் பய மயக்கத்துல விரைச்சு கிடந்தது. அவன் மார்பளவு நீர்ல அவளை வெளியில இழுத்தான். அவளையும் தாங்கிக்கிட்டு நீர்ல நிக்க முடியாம அலைப்போடுறதை கண்டு அவளை இழுத்து தன்னோட தோல்ல சாத்திக்கிட்டு நடந்தான். நடந்தானோ நீந்தினானோ இல்ல பறந்தானோ, அவ கண்களை திறந்தப்போ அந்த பங்களாக்குள்ள கொண்டு வந்து முதல் தளத்துக்கும் வந்திருந்தாங்க. கீழே இறக்கி விட்டவனும் அவளும் நிதானத்துக்கு வரவே கொஞ்ச நேரம் பிடிச்சது. சொட்ட சொட்ட நனைஞ்சிருந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் மரத்து போயிருந்த உறுப்புகளுக்குள்ள சூடேற துவங்கியதும் குளிர தொடங்கியது. அவளோட நனைஞ்ச குருவி குஞ்சோட உதறலை கண்டு கரங்களை பிடிச்சு உள்ளங்கையால சூடு பறக்க தேய்ச்சு விட்டான். உதறிக்கிட்டு இருந்த உதட்டை தொட்டு சூடேற்ற நினைச்சாலும் முடியாததை நினைச்சு துன்பப்பட்டான். பரபரன்னு உள்ள போனவன் பெரிய பூத்துவாளைய கொண்டு வந்து அவகிட்ட கொடுத்து அங்கிருந்த குளியல் அறையை காட்டி உள்ள போய் அவளை உடை மாற்றிக்க சொன்னான். அவளோட உடலே உதறிக்கிட்டு இருந்தது. சூடான துவாலையை சுத்திக்கிட்டு நனைஞ்ச உடைகளை களைஞ்சதும் மெல்ல நிதானத்துக்கு வந்தா. ஆனா அந்த கோலத்துல வெளியில வர துணிவில்லாம தயங்கி நின்னான். அவ நிலைய உணர்ந்த விஸ்வா கொஞ்ச நேரத்துல அவனோட இரவு உடை ஒன்ன கதவை தட்டி அவகிட்ட கொடுத்தான். வேற வழி இல்லாம அதை அணிஞ்சுக்கிட்டு நாணியபடி வெளியில வந்தா. வெளியில நின்னுட்டு இருந்தவனை பார்க்க மனசு இல்லாம பார்வைய தரையில பதிச்சிருந்தா. ஹா ஹா ஹான்னு வாய் விட்டு சிரிச்சவன் மெல்ல அவளை நெருங்கி, நீ இந்த உடையிலையும் அழகாதான் இருக்கிற சுஷ்மிதா அப்படின்னா. சினுங்களோட அவனை நிமிர்ந்து பார்த்தவ, இங்க கேர்ள்ஸ் ட்ரெஸ் எதுவும் கிடையாதா அப்படின்னா. இன்னும் தன் நிலைக்கு வந்துடாத உடல் அழற்சியால தடுமாறியவளை சட்டுன்னு எட்டி பிடிச்சவன் அதை பெருசாக்காம, ஐயையோ இங்கெல்லாம் கேர்ள்ஸ் அழைச்சிட்டு வந்தா அப்பா தோலை உரிச்சிடுவாங்க, இது என் மனைவியோட மட்டும் வாழக்கூடிய இடம் அப்படின்னு பெருமிதமா காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சிரிச்சான். அவனோட அருகாமையில உணர்ந்த நேசத்தை, தன்னை தாங்கி பிடிச்சிருந்த தொடுகையில உணர்ந்த பாசத்தை உள்வாங்கி ரசிச்சவ தன் தலை எங்க தன் பேச்சை கேட்காம அவன் நெஞ்சில சாஞ்சிடுமோன்னு பயந்தா. அதை போக்க, அப்படின்னா வேற எங்கேயாவதுன்னா பரவாயில்லையா அப்படின்னா பேச்சோட தொடர்ச்சியா, அதை தெரிஞ்சுக்கணும்னா இதோ இப்படி வந்து அமர்ந்துக்கணுமா அப்படின்னபடி அங்கே கிடந்த 3 பேர் உட்கார்ற சோஃபால அவளை மெல்ல அமர வச்சு தானும் அவ பக்கத்தில் உட்காந்தான். அவளோட நீண்ட தலைமுடியில ஈரம் சொட்டிக்கிட்டு இருக்கிறத தன் கரங்களால நீவ தொடங்கினான். அவனோட தொடுகையில கிறங்கி போனவளா அரைக்கண் சொக்கினவ மெல்ல தொண்டைய கணச்சு, இப்ப சொல்லுங்க அப்படின்னா. இது வரைக்கும் எப்படியோ, இனி என் வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் அப்படின்னா சோகமா. ரெண்டா அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டா. ஆமா, ஒன்று என் மனைவி, இன்னொன்று அப்படின்னு நிறுத்தி அவளை உற்று பார்த்தான். இன்னொன்று சொல்லியே ஆகணுமா? ஆமாம். அது சொல்லுங்க. இன்னொன்று? இன்னொன்று எனக்கு பிறக்க போகிற என் மகள் அப்படின்னு சொல்லிட்டு கை கொட்டி சிரித்து அவளை பார்த்தான். சீ அப்படின்னபடி ரொம்ப சகஜமாக உட்கார்ந்திருந்தவனோட தோளில் தட்டினான். காண்றது கனவில்லையே. தட்டி அவளோட கரங்களை பிடிச்சவன் அந்த கரத்தில் தன் முகத்தை வச்சு அவளை நேராக பார்த்தான். கொஞ்ச நேரத்தில் என் உயிரே என்கிட்ட இல்லாத மாதிரி ஆச்சு தெரியுமா? சட்டுன்னு என் கண் பார்வையிலேருந்து மறைஞ்சு போயிட்ட. ஏதோ ஒரு உந்துதல்ல அந்த பள்ளமான தெரு மனசுல வந்து மறுட்ட அவ்வளவு நீர்லையும் நீந்தி வந்து பார்க்க தோன்றுனது. கார் மிதந்துகிட்டு இருக்கிறத கண்டு என் நெஞ்சே நின்ன மாதிரி ஆனது. சரி, காரை நெருங்கிட்டோம், உன்னை அழைச்சிக்கிட்டு போயிடலான்னா கதவை திறக்க முடியல. நீயோ உள்ள மூர்ச்சையாகி கிடந்த. நீ கதவை திறக்கிற வரைக்கும் அந்த 10 நிமிஷம் என் மூச்சு நின்று போயிருந்தது. அப்பா! தன் கண்களை அழுந்த மூடி திறந்தான். யாரோ ஒருத்திக்காக இவ்வளவு தூரம் பயப்படுவாங்களா, இவ்வளவு மெனக்கெடுவாங்களா அப்படின்னா? கண்களை விரிச்சு அவனையே பார்த்தா. அவன் ஒருவேளை தன் மேல இல்லை, ஏதோ ஒரு பச்சாதாபம், அதை காதல்னு கொள்றதா? அப்படி இருந்தா அவனே சொல்லியிருப்பானே, யாருக்காகவும் தயங்கி காத்திருக்கிறவன் அவன் இல்லையே. தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் கேட்போம்.